வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். விக்ரம் கதவை திறக்க விக்ரமின் பெற்றோர் ரம்யா, சக்தி, பாட்டி என்று எல்லோரும் உள்ளே வந்தார்கள். உஸ் அப்பா, வந்து சேர்றதுக்குள்ள எலும்பெல்லாம் கலண்டு போச்சு. பேசாம ட்ரெயின்லேயோ ஃப்ளைட்லேயோ வந்திருக்கலாம் அசதியாக கூறினாள் கல்யாணி. அத்தை, உங்களுக்கு மூட்டு வலி ஒன்றும் இல்லையே? பாட்டிலில் இருந்த தண்ணீரை விக்ரம் எடுத்து கொடுக்க அதை குடித்தபடியே பேசினாள் கல்யாணி. இல்லம்மா என்றார் பாட்டி. அம்மா, காஃபி ஏதாவது வேணுமா? மதுவை எழுப்பவா என்று விக்ரம் கேட்க, வேண்டாம்ப்பா, இந்த நேரத்தில் எதுக்கு காஃபி, அசதியா இருக்கு, நாங்கள் போய் படுக்கிறோம், நீயும் போய் தூங்கு. யஷ் என்ன பண்றான் என்று கேட்டுவிட்டு அவர்கள் எல்லோரும் அறைக்கு சென்றுவிட விக்ரமும் சென்று தூங்கிவிட்டான். அதிகாலை ஏழு மணிக்கு சமையல் அறையில் பாத்திரம் உருட்டும் சத்தம் கேட்டு கண் விழித்தாள் மது. பக்கத்தில் விக்ரம் தூங்கிக் கொண்டிருந்தான். நடு இரவில் அம்மா அப்பா வந்து விட்டார்கள் என்று விக்ரம் எழுப்பியது அவள் நினைவுக்கு வரவே அவன் காதருகில் சென்று, மாமா எல்லாரும் வந்துட்டாங்களா என கேட்டாள். ம் என்றான் விக்ரம் அரை தூக்கத்தில். ஐயையோ, இவ்வளவு நேரம் தூங்கியிருக்கேனே, அலாரம் அடித்தது கூட சத்தம் கேட்கலையே, ஒருவேளை இவர் அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டாரோ என்று யோசித்தவள், அவங்க எல்லாரும் வந்தப்ப நைட் கூட நான் எழுந்திருக்கல, முதல்ல போய் எல்லாரையும் பார்த்துட்டு அப்புறம் வந்து குளிக்கலாம் என்று அவள் கட்டிலில் இருந்து இறங்க விக்ரம் எழுந்திருந்தான். ஏய் பொண்டாட்டி, எங்க போற என்றான். அம்மா, அப்பா, பாட்டி, ரம்யா, சக்தி எல்லாரையும் பார்த்துட்டு காஃபி வேணும்னா போட்டு கொடுத்துட்டு வந்து குளிக்கிறேன் என்றவளை ஏற இறங்க பார்த்தான். வெளியே வா, இப்படியே வா போக போற என்றான் குறும்பு சிரிப்புடன். ஏன் மாமா என்னாச்சு என்று தன்னை எதிரில் இருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆள் உயர கண்ணாடியில் பார்த்தவளுக்கு அப்போதுதான் விஷயம் விளங்கியது. அவள் அவன் சட்டையை மட்டும்தான் அணிந்திருந்தாள் என்பது. அதுவும் இரவு தூக்கத்தில் சட்டையின் பட்டனை கூட சரியாக போடாமல். கட்டிலில் இருந்து எழுந்து உட்கார்ந்தவன் அவளையே ஓர கண்ணால் பார்க்க, கெட்ட பையன் மாமா நீங்க என்று ஒரு கையால் உடல் தெரியாமல் சட்டையை இறுக்கி பிடித்து கொண்டு இன்னொரு கையால் தலையணையை எடுத்து அவனை அவள் அடிக்க அவள் மென்கரத்தை அவன் வன்கரம் இழுத்து அணைத்து கொண்டது. மாமா விடுங்க என்று அவள் பேசி முடிப்பதற்குள் அவள் உடலெங்கும் முத்தமழை பொழிந்திருந்தான் அவன். மாமா ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க என்று கெஞ்சியவளை பாவம் பார்த்த சரி போ என்று அவன் விடுவிக்க தன் உடைகளை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு ஓடியவள் அடுத்த பத்து நிமிடத்தில் சமையல் அறையில் கல்யாணியுடன் இருந்தாள். கல்யாணி ராகவேந்தர் மட்டும் எழுந்து காஃபி குடித்து கொண்டிருக்க பாட்டி, ரம்யா, சக்தி மூவரும் இன்னும் தூங்கிக் கொண்டுதான் இருந்தார்கள். கல்யாணியும் ராகவேந்தரையும் நலம் விசாரித்துவிட்டு முந்தைய நாள் அவர்கள் வாங்கி வந்த பொருட்களை கல்யாணியிடம் காட்டி, சரிதானா, இன்னும் வேறு ஏதாவது வாங்க வேண்டுமா என்று கேட்டுக்கொண்டாள் மது.
குழந்தை எங்கம்மா, இன்னும் தூங்குறானா என கேட்ட கல்யாணியிடம், ஆமாம்மா, இப்போ எழுந்திருக்கிற நேரம்தான் என்றாள். அவர்கள் இருவரும் அறைக்கு சென்று குழந்தையை பார்த்துவிட்டு வர மணி எட்டாகி இருந்தது. பாட்டியும் சக்தியும் எழுந்து விட்டார்கள். விக்ரமும் எழுந்து குளித்து வந்தான். ஷைலுவை சர்ப்ரைஸாக அலுவலகத்தில் சென்று பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்திருந்த சக்தி, விக்ரம் நீ ஆஃபீஸ் போகும்போது நானும் வரேன் என்றான். நான் ஒன்பதரை மணிக்கு கிளம்பலான்னு இருக்கேன், அதுக்குள்ள நீயும் ரெடி ஆயிடு என்றான் விக்ரம். அவர்கள் பேசிக்கொண்டிருக்க வீட்டின் ஹாலிங் பெல் அடித்தது. மது கதவை திறந்தாள். பரணி தான் நின்றிருந்தான். அதிகாலை மூன்று மணியிலிருந்து தூக்கமே வரவில்லை அவனுக்கு. கல்யாணியும் ராகவேந்தரும் பரணியை வரவேற்க பரணி சக்தியிடம் ஹாலில் வந்து அமர்ந்தவன், என்ன சக்தி, பத்து மணிக்கெல்லாம் ரீச் ஆயிடுவீங்கன்னு சொன்னீங்க, ஏன் லேட்டு என்று கேட்க, இடையில ரோடு ஒர்க் ஏதோ நடந்துட்டு இருந்துச்சு, அதான் வேற ரூட்ல சேஞ்ச் பண்ணி வர மாதிரி ஆயிடுச்சு என்று சக்தி சொல்ல, பரணியின் கண்களோ ரம்யாவை தேடியது. எல்லாரும் இருக்காங்க, எங்க இவளை மட்டும் காணோம், ஒருவேளை குளிச்சிட்டு இருப்பாளோ என்று அவன் யோசித்து கொண்டே விக்ரமிடம் பேசிக்கொண்டிருக்க, யாரையோ தேடுற மாதிரி இருக்கே என்று சக்தி பரணியை கிண்டல் செய்ய, இல்ல நான் யஷ்குட்டியை காணோன்னு பார்த்தேன் என்று சமாளித்தான் பரணி. யஷ்குட்டியை பார்க்கவா காலங்காத்தால எட்டு மணிக்கே கிளம்பி வந்தீங்க? சக்தி பரணியை விட்ட பாடில்லை. அதற்கு மேல் தன் நண்பனை தவிக்க விடாமல், ரம்யா உள்ள தூங்கிட்டு இருக்காடா என்று விக்ரம் சொல்ல கல்யாணிக்குத்தான் சங்கடமாகி போனது. அத்தை பாத்தீங்களா உங்க பேத்திய? நான் ஏதாவது திட்டினா நீங்களும் உங்க மகனும் என்ன திட்டுவீங்க. மாப்பிள்ளை அவரே எழுந்து ரெடியாகி எட்டு மணிக்கு இங்கே வந்துட்டாரு, ஆனா இவ இன்னும் தூங்குறா. கல்யாணத்துக்கு பிறகு இப்படியே தூங்கிட்டு இருந்தானா நம்மளை தான் திட்ட போறாங்க என்று பாட்டியிடம் புலம்பிய கல்யாணி, மது மாப்பிள்ளை வந்திருக்காருன்னு ரம்யாவை எழுப்புமா என்று சொல்ல, இருக்கட்டும் ஆண்டி, நானே போய் பார்க்கறேன் என்று மாடியில் இருந்த அறைக்கு சென்றான் பரணி. ரம்யா இரவு உடையில் இருந்தாள். மஞ்சள் வண்ணத்தில் உடலை ஒட்டியபடி டிஷர்ட், அதற்கு ஏற்றாற்போல் நைட் பேண்ட். அவள் கூந்தல் பாதி முகத்தை மூடியிருக்க மலரப்போகும் ரோஜா மொட்டு போல் இருந்தது அவள் அழகிய வதனம். அவளையே கண் கொட்டாமல் பார்த்து நின்றான் பரணி. அவள் அருகில் சென்றவன் அவள் முகத்தில் இருந்த கூந்தலை தன் ஒற்றை விரலால் ஓரம் சேர்த்தான். ஜில்லு என்று மெதுவாக அழைத்தான். அவள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கவே, நீ எப்ப வருவேன்னு ராத்திரியெல்லாம் இங்க ஒருத்தன் தூங்காம தவிச்சு போய் காலையிலேயே கிளம்பி உன்னை பார்க்க வந்தா, நீ என்னடானா எந்த கவலையும் இல்லாம நல்லா தூங்கிட்டு இருக்கியா ஜில்லு என்று மீண்டும் அவள் காதருகில் சென்று அழைத்தான்.
அம்மா ஏம்மா படுத்துற, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க விடுமா ப்ளீஸ். வந்திருப்பது பரணிதான் என்று தெரியாமல் தன் கண்களை மூடிக்கொண்டு தூக்கத்தில் பேசியவளை பார்த்து புன்னகைத்தான். தன் கீழ் இதழை பற்களால் கடித்தபடியே அறைக்கு வெளியில் எட்டி பார்த்து யாரும் இல்லை என்பதை ஊர்ஜிதம் செய்து கொண்டு மீண்டும் ரம்யாவின் அருகில் வந்து குனிந்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டு அவள் கன்னத்தோடு கன்னம் உரச லேசாக தன் இமைகளை விரித்து பார்த்தவள் அவளுடைய கன்னத்தோடு கன்னம் உரசிக்கொண்டு அவள் அருகில் குனிந்து நிற்பவனை பார்த்ததும் திகைத்து போய் அம்மா என்று அவள் கத்த அவள் வாயை பொத்தினான் பரணி. ஏய் பக்கி, எதுக்குடி இப்படி கத்துற? நான் தான் சரியா கண்ணை திறந்து பாரு. பரணி கூறியதும் அதிர்ச்சியாய் அவனை பார்த்தபடியே கண்களை தேய்த்து கொண்டு எழுந்து உட்கார்ந்தாள் ரம்யா. நீங்களா? நான் பயந்தே போயிட்டேன். நீங்க எப்போ வந்தீங்க என்று அவள் கேட்க, நைட்டே ரீச் ஆவீங்கன்னு உன்னை பார்க்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். லேட் ஆகும்னு சக்தி சொன்னதுக்கு பிறகு எனக்கு தூக்கமே வரல தெரியுமா? எப்போ காலையில் ஆகும் உன்னை பார்ப்போன்னு ஓடி வந்துட்டேன் என்று அவள் அருகில் உட்கார்ந்தவள் அவள் இன்னொரு கன்னத்தில் முத்தமிட, நானும் தான் எப்போ உங்களை பார்ப்போன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் என்று அவள் சொல்ல, தெரியும் என்றான் பரணி. நான் நினைச்சது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று அவள் கேட்க, எழுப்ப எழுப்ப எந்திரிக்காம நல்லா கவுந்தடிச்சு தூங்குறப்பவே தெரியுது நீ என்னை எவ்வளோ மிஸ் பண்ணினேன்னு என்று அவளை அவன் கிண்டல் செய்ய, டிராவல் பண்ணின டயர்டில் தூங்கினா உங்களை நான் மிஸ் பண்ணலைன்னு அர்த்தமா? அவள் ட்ரேட்மார்க் கோபம் லேசாக எட்டி பார்க்க சரண்டர் ஆகிவிட்டான் பரணி. ஜில்லு, நான் உன்னை லவ் பண்ணுறதை விட நீ தான் என்னை ரொம்ப ரொம்ப அதிகமாக லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும்டி என்றான். இப்போது அவள் கோபம் மாறி சந்தோஷமாய் புன்னகைத்தாள். சரி சீக்கிரம் குளிச்சுட்டு வா, வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரலாம், உன் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் என்று பரணி சொல்ல, வெளியே வா, அது முடியாதே, கல்யாணம் முடிகிற வரைக்கும் இந்த நாலு நாளும் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்னு அம்மாவும் பாட்டியும் சொல்லியிருக்காங்க. பாவமாய் முகத்தை வைத்து கொண்டு பேசினாள் ரம்யா. அப்படியா? தன் தாடையை தடவினான் பரணி. சரி இரு, நானே அங்கிள் ஆண்டி கிட்ட பேசுறேன், நீ போய் ரெடி ஆயிட்டு வா என்று அவன் சொல்லிவிட்டு வெளியில் வர டிஃபன் ரெடியாக இருந்தது. அதற்குள் பிரபுவும் குழந்தையும் எழுந்து விட்டனர். குழந்தையை கல்யாணியிடம் கொடுத்துவிட்டு பரணி, விக்ரம், சக்தி, ராகவேந்தர், பிரபு அனைவருக்கும் உணவை பரிமாறினாள் மது. ரம்யா காலேஜ் அட்மிஷன் விஷயம் என்னாச்சு விக்ரம் என்று பரணி கேட்க, இன்னைக்கு அவளுக்கு இன்டர்வியூ இருக்குடா, பதினோரு மணிக்கு, மறந்தே போயிட்டேன், நல்ல வேளை நீ கேட்ட. மது ரம்யாவை ரெடியாக சொல்லு என்று விக்ரம் சொல்ல, இன்னைக்கு இன்டர்வியூவா, எந்த காலேஜில் என்று பரணி கேட்க, நம்ம காலேஜில் தாண்டா என்றான் விக்ரம். நம்ம காலேஜ்லையா, எப்போ அப்ளிகேஷன் போட்டா, என்கிட்ட சொல்லவே இல்லையே என்று பரணி கேட்க, ஊரில் இருக்கும்போது தாண்டா, நான் தான் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிருக்குன்னு ஆன்லைனில் அப்ளை பண்ணுன்னு சொன்னேன். இன்னைக்கு பதினோரு மணிக்கு பர்சனல் இன்டர்வியூ அட்டன் பண்ண சொல்லி மெயில் வந்திருக்கு என்று விக்ரம் சொல்ல, இங்கேருந்து காலேஜ் எவ்வளோ தூரம் இருக்கு என்று ராகவேந்தர் கேட்டார். இங்கேருந்து எட்டு கிலோமீட்டர் இருக்கு. ஆனால் பரணி வீட்டிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான். பரணி ஆஃபீஸ்க்கு வர்ற வழி தான். அவன் காலையில் ஆஃபீஸ் வரும்போது ரம்யாவை ட்ராப் பண்ணிட்டு வர்றதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் அந்த காலேஜ்லேயே அப்ளை பண்ண சொன்னேன் என்று விக்ரம் சொல்ல, நல்லதுப்பா, அங்கேயே அட்மிஷன் கிடைச்சா சந்தோஷம்தான் என்றார் ராகவேந்தர். அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் விக்ரமும் சக்தியும் கிளம்பினார்கள். பரணி, நீ ஆஃபீஸ்க்கு வரியா இல்லை வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வரியா என்று விக்ரம் கேட்க, நீ போடா, நான் ரம்யாவை காலேஜ் இன்டர்வியூக்கு கூட்டிட்டு போறேன் என்று பரணி சொல்ல, புரியுது புரியுது ப்ரோ, நம்ம கிளம்பலாம் என்றான் சக்தி. பரணி ரம்யாவை அழைத்து கொண்டு கல்லூரிக்கு செல்ல சக்தி ஷைலுவை பார்க்க ஆவலாக வந்து கொண்டிருந்தான். இன்னொரு பக்கம் சுஜிதா பசுபதியை அழைத்து கொண்டு விக்ரமின் வீட்டிற்கு பக்கத்தில் இருந்த காஃபி ஷாப்பில் உட்கார்ந்திருந்தாள். சார், அந்த வீட்டில் தான் உங்கள் பொண்டாட்டி மது இருக்கா. அவளை அந்த வீட்டில இருந்து எப்படி கூட்டிட்டு போறதுன்னு நீங்கள் தான் பிளான் பண்ணணும். அவ இருக்கிற இடத்த காட்டி கொடுக்கறது வரைக்கும் தான் என்னோட வேலை. இனிமே நீங்க தான் பார்த்துக்கணும் என்றாள். ஏற்கனவே விக்ரமிடம் வாங்கிய அடி அவள் நினைவில் வர, இந்த விஷயத்துல நான் சம்மந்தப்பட்டிருக்கிறது விக்ரமுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், எனக்கு ஒன்று புதைச்சிடுவான். தப்பி தவறி கூட இந்த ஆளுக்கிட்ட என் பெயரை சொல்ல வேண்டான்னு சொல்லிடணும் என்று நினைத்தவள், சார், அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், மதுவை கண்டுபிடிக்க நான் தான் உங்களுக்கு உதவி செஞ்சேங்கிற விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம் என்றாள். அதெல்லாம் சரி, நான் இப்பவே அவ வீட்டுக்கு போய் அவளை தூக்கிட்டு வந்துடுவா என்று பசுபதி கேட்க, ஹலோ சார், இது ஒன்றும் உங்கள் கிராமம் இல்லை, இது சிட்டி. அவசர உதவி நம்பருக்கு கால் பண்ணினா அடுத்த நிமிஷமே போலீஸ் வீட்டு வாசல்ல வந்து நிற்கும். அவ தனியாக வீட்டில் இருக்கும்போதோ இல்லை வெளியில் எங்கேயாவது வரும்போதோ தான் நீங்கள் நினச்சதை நடத்த முடியும். அது வரைக்கும் மீன் கிடைக்கிறதுக்காக கொக்கு ஆத்தங்கரையில் தவம் இருக்கிற மாதிரி நீங்களும் ஒத்த காலில் அமைதியாக தவம் இருக்கணும் என்றாள் மது. பசுபதியோ காத்திருக்க முடியாமல் பொறுமை இழந்து கடையை விட்டு வெளியில் வந்து விக்ரமின் வீட்டை பார்த்தபடியே இங்கும் அங்கும் நடந்து கொண்டிருந்தான். சுஜிதா எழுந்து பசுபதியின் அருகில் வந்தாள். சார், நான் உங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணிட்டேன், எனக்கு மீதி பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன் என்று அவள் சொல்ல, இன்னும் நான் அவளை கண்ணிலேயே பார்க்கல, அப்புறம் எப்படி உன்னை நம்பி நான் பணத்தை கொடுக்கறது என்று பசுபதி கேட்க, வேறு வழி இல்லை சுஜிதாவிற்கு, பசுபதியுடன் இருந்தாக வேண்டிய சூழ்நிலை. அவர்கள் இருவரும் வெகு நேரம் காத்திருந்தும் மது வீட்டை விட்டு வெளியில் வரவே இல்லை. இன்டர்வியூவிற்காக கல்லூரிக்கு சென்ற ரம்யா பர்சனல் இன்டர்வியூவில் பாஸ் செய்ய பரணியும் விக்ரமும் படித்த அதே கல்லூரியில் அவளுக்கும் அட்மிஷன் கிடைத்தது. சக்தியும் விக்ரமும் அலுவலகத்திற்கு சென்றார்கள். ஏதோ முக்கியமான ப்ராஜெக்ட் டிஸ்கஷன் என்று விக்ரம் மீட்டிங் ஹாலிற்கு சென்றுவிட விக்ரம் அறையில் சுழல் நாற்காலியில் சுவர் பக்கமாக திரும்பி சாய்ந்து உட்கார்ந்திருந்தான் சக்தி. அவன் மனமோ ஷைலுவின் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தது. லாவெண்டர் வண்ணத்தில் சல்வார் அணிந்து ஸ்ட்ரைட்னிங் செய்த கூந்தலை விரித்து போட்டு ஹேண்ட்பேக்கை தோளில் போட்டபடியே விக்ரமின் அறைக்குள் நுழைந்தாள் ஷைலஜா. என்ன விக்ரம் வந்துட்டியா? ஊர்ல இருந்து எல்லாரும் வராங்க, அதனால ஆஃபீஸுக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னேன். ஆனா பார்த்தா எனக்கு முன்னாடி வந்திருக்க என்று கேட்டபடியே தன் ஹேண்ட்பேக்கை கழட்டி டேபிளின் மேல் வைத்துவிட்டு தன் கணினியை உயிர்ப்பித்து சேரை இழுத்து போட்டு விக்ரமின் டேபிளுக்கு எதிர்ப்புறமாய் உட்கார்ந்தாள். ஏய், உன்கிட்ட தாண்டா பேசுறேன், தூங்கிட்டியா என்று ஷைலு கேட்க அவள் பக்கம் தன் சுழல் நாற்காலியை திருப்பினான் சக்தி. அவனை சற்றும் எதிர்பாராத ஷைலுவோ, நீ நீங்களா என்று தன் இருக்கையை விட்டு எழுந்து நின்றுவிட, என்ன நீ எதிர்பார்க்கல, எப்படி சர்ப்ரைஸ் என்று கேட்டுவிட்டு அழகாய் அவன் புன்னகைக்க ஷைலுவின் இதயமோ படபடப்பாக துடிக்க தன் நெஞ்சில் கை வைத்து மூச்சை இழுத்து விட்டு தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். என்னாச்சு, சர்ப்ரைஸ் ஆவேன்னு பார்த்தா இப்படி ஷாக் ஆகிற என்றான் சக்தி பக்கத்தில் இருந்த பேப்பர் வெயிட்டை சுழற்றியபடியே. இப்போது அவள் முகம் மலர்ந்தது. நீங்க எப்ப வந்தீங்க? நேத்து நான் கால் பண்ணப்ப கூட போனை எடுக்கல, ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கேன்னு மெசேஜ் அனுப்புனீங்க. சென்னைக்கு தான் வந்துட்டு இருந்தீங்களா? ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை என்று கேள்விகளாய் கேட்டு முடித்தாள் ஷைலு. அதான் சொன்னனே சர்ப்ரைஸ்னு என்றான் அவன். விக்ரம் பேரண்ட்ஸோட நீங்களும் வந்தீங்களா? ரம்யா கல்யாணத்துக்காகவா என்றாள். ம், அதுவும் தான். அப்புறம் உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் அவங்களோடவே கிளம்பி வந்துட்டேன் என்றான். நிஜமாவா என்றாள் ஷைலு. நீ வருவேன்னு தான் ஆஃபீஸுக்கே வந்தேன். விக்ரமின் சேரிலிருந்து எழுந்து வந்து ஷைலுவின் சேருக்கு பக்கத்தில் ஒரு சேரை இழுத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்தான். எழுந்து நின்றிருந்த அவளும் உட்கார அவள் வலது கரத்தை தன் இரு கரங்களால் பிடித்து கொண்டவன், நான் உன்கிட்ட நேரடியாகவே சொல்லிடுறேன், எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை விரும்புகிறேன் என்று சக்தி தன் காதலை ஷைலுவிடம் கூறிவிட அவளுக்கோ இதயம் படபடப்பாகி போனது. அவள் அமைதியாகவே இருக்க, என்ன நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற? அவள் கையில் முத்தமிட்டான். பதறி எழுந்து விட்டாள் ஷைலு. இது ஆஃபீஸ், விக்ரம் வந்துடுவான், என்ன பண்றீங்க என்றாள். விக்ரம் வந்தா நல்லதுதான். ரம்யா காதலை சேர்த்து வச்ச மாதிரி விக்ரமை வச்சு எங்கள் அப்பா அம்மா கிட்டேயும் உங்கள் அப்பா அம்மா கிட்டேயும் விஷயத்த சொல்லிடலாம், ரொம்ப சிம்பிள், ஒரு பெரிய விஷயம் ஈஸியாக முடிஞ்சிடும் என்றவன், நான் தான் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், கல்யாணத்தை பற்றியெல்லாம் வேற பேச ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் நீ எதுவுமே சொல்லலையே. சக்தி அவள் கையை பிடித்தபடியே பேச, சொன்னாதான் உங்களுக்கு தெரியுமா என்றாள். நீ என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்றத கேட்கணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா என்றான் தன் இதயத்தில் கை வைத்து காட்டி. அவள் சொல்ல தயங்க, ஷைலு ம் சீக்கிரம் சொல்லு என்று அவன் அவளை அவசரப்படுத்த அதற்குள் விக்ரமின் ஷூவின் சத்தம் கேட்டு விக்ரம் வரான் என்று விலகி வேறு பக்கம் சென்று நின்று கொண்டாள் ஷைலு.
ஓ ஷைலு, நீ வந்துட்டியா? ப்ராஜெக்ட் மீட்டிங் முடிச்சிட்டு வந்தேன் என்று விக்ரம் அறைக்கு வந்து தன் கணினியை உயிர்ப்பித்து வேலைகளை பார்த்து கொண்டிருக்க சக்தியும் ஷைலுவும் கண்களாலேயே பேசிக்கொண்டார்கள். ஒரு துண்டு பேப்பரில் I love you சக்தி என்று எழுதி அதை ஷைலு சக்தியின் கையில் கொடுக்க, அதை சக்தி வாங்கும் நேரத்தில், என்ன சக்தி, உனக்கு இங்க ஆஃபீஸில் போரா இருக்கா என்று விக்ரம் தலை நிமிர்ந்து சக்தியை பார்க்க, உடனே சக்தி அந்த பேப்பரை பக்கத்தில் இருந்த ஒரு ஃபைலில் வைத்தான். போரிங்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை விக்ரம் என்று அவன் சமாளிக்க, அவனுடைய நேரம் சரியாக அந்த ஃபைலையே கையில் எடுத்தான் விக்ரம். ஃபைலை புரட்டி விக்ரம் எதையோ தேட அவன் கண்ணில் அகப்பட்டது அந்த துண்டு சீட்டு. தன் நெற்றியை சுருக்கியபடியே அந்த பேப்பரை விக்ரம் எடுக்க தன் புருவத்தை உயர்த்தி சக்தி ஷைலுவை பார்க்க, அவளோ கையை பிசைந்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். கடவுளே, மாட்டிக்க கூடாது என்று வேண்டிக் கொண்டாள். சக்தின்னு பேர் வேற எழுதிட்டேன், பரணியா இருந்தாலாவது பரவாயில்ல, இவன் சாதாரணமா விடமாட்டானே. ஷைலு கணினியில் கண் பதித்தபடியே விக்ரமை நோட்டமிட, என்னது I love you சக்தின்னு இருக்கு? சக்தியை பார்த்தான் விக்ரம். என்னடா இது, இந்த பேப்பர் என்னோட ஆஃபீஸ் ஃபைல்ல இருக்கு, ஆனா சக்தின்னு உன்னோட பேர் போட்டிருக்கே என்று விக்ரம் கேட்க, எங்கே சக்தி ஏதாவது உளறி விடுவானோ என்ற பயத்தில் முந்தி கொண்ட ஷைலு, சக்தின்னு இவர் மட்டும்தான் இருப்பாரா என்ன? நம்ம ஆஃபீஸில் சக்தின்னு யாராவது இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு யாராவது எழுதி கொடுத்துருக்கலாம் என்று சமாளிக்க, விக்ரமோ இல்லையே, நம்ம ஆஃபீஸில் சக்தின்னு யாருமே இல்லை என்று அந்த பேப்பரை பார்த்தபடியே விக்ரம் யோசிக்க, ஷைலு இது உன்னோட கையெழுத்து மாதிரி தான் இருக்கு சொல்லியபடியே அவன் சக்தியை பார்க்க, இதற்கு மேல் மறைக்க தேவையில்லை என்று எண்ணிய சக்தி விக்ரமை பார்த்து புன்னகைத்தான். விக்ரம், ரொம்ப எல்லாம் யோசிக்காத, அந்த பேப்பர்ல இருக்கிற சக்தி நான் தான் என்றான். அப்போ இதை எழுதினது யாரு? என்னடா நடக்குதுங்க? ஷைலுவை பார்த்தபடியே தன் இருக்கையில் இருந்து எழுந்து நின்றான் விக்ரம். ஷைலு, நீயா இதை எழுதின? கேட்டான் விக்ரம். அதான பார்த்தேன், நீங்க ரெண்டு பேரும் ஓவரா சண்டை போடும்போதே நினைச்சேன். சக்தி, நீ ஷைலுக்கு புது புடவை வாங்கி கொடுத்தான்னு கேள்விப்பட்டேன் விக்ரம் கேட்க, இது உனக்கு எப்படி தெரிஞ்சது என்றான் சக்தி. புடவையை கொடுத்தவன் தனியா யாரும் இல்லாத போது கொடுத்துருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வச்சுட்டு புடவையை கொடுத்தா சும்மாவே ஆடுவானுங்க. நீ சலங்கிய வேற கட்டி விட்டுட்ட. அன்னைக்கு நீங்கள் ட்ரெயினில் கிளம்புனதுமே உடனே எனக்கு மெசேஜ் வந்துருச்சு. சரியான ஆளுங்க தாண்டா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே லவ் பண்ணியிருக்கீங்க என்று விக்ரம் சொல்ல, விக்ரம் நீ தாண்டா வீட்டில் பேசணும் என்றான் சக்தி. ஆமா விக்ரம், பரணிய உன் சொந்தக்காரனா ஆக்கிட்ட, அதே மாதிரி என்னையும் உன் சொந்தக்காரி ஆக்கிக்கோ என்று ஷைலு சொல்ல, ம், பரணி ரம்யா கல்யாணம் முடியட்டும், அடுத்து உங்க கல்யாணம்தான் என்றான் விக்ரம். பசுபதி வந்ததிலிருந்து இரண்டு மூன்று நாட்களாக மது வீட்டை விட்டு வெளியில் வரவே இல்லை. அப்படியே வந்தாலும் உடன் விக்ரம், சக்தி, விக்ரமின் அப்பா அம்மா என்று யாரோ ஒருவர் உடன் இருந்தார்கள். அவள் தனியாக வரும் சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தான் பசுபதி. கல்யாண நாளும் வந்தது. அன்று மாலை ரிசப்ஷன், அடுத்த நாள் காலையில் முகூர்த்தம். அன்று காலையில் எட்டு மணிக்கு எல்லோரும் மண்டபத்திற்கு கிளம்பினார்கள். இதுதான் சரியான நேரம். திருமண கூட்டத்தில் புகுந்து மதுவை எப்படியாவது தூக்கிச் சென்று விடுவது என்று திட்டம் தீட்டினான் பசுபதி. அவனுக்கு உதவி செய்வதாக கூறினாள் சுஜிதா.